இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா? இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்கல போய்
அந்த 4 வெங்காயங்கள்ட்ட எங்க இருங்க. இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியான். விகாரைகள் இலங்கையில் உடைக்கப்பட்டிருக்கின்றது, அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே
இப்ப ஊடகத்துக்கு ஒரு சுதந்திரம் இல்லாம நிக்கிறோம் பாருங்களேன். நாங்களும் வந்து உங்களை ரோட்ல நிக்கிறோம்.
கேள்வி வந்து கட்டுமட்டும் என்னத்துக்கு இருந்த நீங்கள், எங்க இருந்த நீங்கள்?
இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நேரம் வர வர பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடுறதை பார்க்கலாம்.
உள்ளது நீங்க மறுக்கிறீங்க.
அவங்கள்ட்ட நாங்களே இல்லை கேட்கணும். நீங்க என்ன சொல்றது?
நாங்க கொடுக்குறீங்க.
அவங்கள்ட்ட இல்லை, அதை அவங்கள கேட்க விட
நீங்க தானே இதுல நிக்கிறீங்கப்பா. நீங்க தான் இந்த கேட்ல நிக்கிறீங்க.
அவங்கள வந்து சொல்ல
தானே கேட்கிறோம். ஊடகத்தை நீங்க
நிர்வாகத்துல ஒரு ஆளை வந்து சொல்ல சொல்லுங்க.
ஏன் இந்த விடையில தான் கேட்கிறேன். இப்ப இது வந்து ஐயா நம்ம சிங்கள ஏன் எங்களை விட மாட்டானே? இந்த ஏன் ஊடகத்தை உள்ளுக்கு விடுறீங்களான்னு தான் கேட்கிறேன். நீங்க ஊடகத்தை விடலாம் தானே இப்ப உள்ளுக்கு எல்லா இடத்தையும் ஊடகத்துக்கு தான் நீங்க முதலிடம் சொல்றீங்க. அப்ப ஊடகத்தை விடலாம் தானே?
மக்கள் வர விரும்பி கஜேந்திரகுமார் எம்பி தான்
ஓ
டாக்டர்
என்ன ஆர்டர், என்ன ஆர்டர், என்ன போலீஸ் மாதிபர்
நிக்கிறாரு சார்.
விரும்புற மக்களை இது கஜேந்திரகுமார் எம்பி ரெண்டு தடுக்கிறாருல்ல, இப்போ ஒருத்தரும் தடுக்கல, நாங்க வேற விரும்புறோம்.
நாங்க மக்கள் வந்து நிக்கிறோம், மக்கள் வந்து நிக்கிறோம், காணிக்காரன் வந்து நிக்கிறோம்.
விடுங்க.
விடுங்க உள்ள போ.
நீங்க பின்னுங்க.
போலீஸ் மாதிபர் என்ன ஜேர்னலிஸ்டையும் விடக்கூடாதுன்னு சொன்னதா?
ஓ, ஜேர்னலிஸ்டையும் விட வேணாம்னு தான் கேட்கிறேன்.
அதை சொன்னீங்கன்னா நாங்க சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
ஊடகத்தையும் உள்ளுக்கு விடலான்னு கொண்டு தான் கேட்கிறேன்.
நீங்க விடாட்டிக்கு நாங்க உள்ளுக்கு வேற இல்லை. ஆனா சொல்லுங்க,
இல்ல அதான் கேட்கிறேன். இப்ப ஊடகத்தையும் நீங்கள் அந்த விகாரை அடிக்க போகலான்னு சொல்லி தடை செய்திருக்கான்னு தான் கேட்கிறோம். உத்தியோகபூர்வம் அதான் கேட்கிறோம்.
அதை சொல்றாங்க இல்லையே பொறுப்பா.
நீங்க சொல்லுங்க வாய் திறந்த ஊடகத்தை நாங்க விட மாட்டோம்னு சொன்னா சொல்லுங்களேன் பப்ளிக்கா. என்னப்பா ஊடகத்துக்கு ஒரு சுதந்திரம் இல்லாம நிக்கிறோம் பாருங்களேன். நாங்களும் வந்து உங்களை ரோட்ல நிக்கிறோம். அப்ப ஊடகத்தை விடுங்க, நாங்களே சொல்றோம். முழு பேரும் இல்ல, நாலஞ்சு பேர் இருந்தாலும் விடுங்க, ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி இதுக்கு விடுங்களேன். නෑ මීඩියාව ඇතුළට යන්න බෑ කියලා තමයි අපි යන්නේ. ඒ කියන්නේ අද යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද මීඩියා නම්?
ஏன் இன்றைக்கே போவேனா?
ඇයි අද අපි දැන් බණ කරන එක අපි නතර කරන්න අපි යන්නේ නෑ.
අද ඕනේ නැහැ. දවසක යන්න බැයිද?
ඈ නෑ, බණ කරන එක අපි නතර කරන්න
ඒ වේරද
வேற நாள் நீங்க டிரான்ஸ்போர்டேஷன் கொடுங்க, நாங்க வரோம்.
යන්නේ නෑනේ. අපි ගිහලා බලලානේ යන්නේ.
வேற ஒரு நாள் பெட்ரோல் அடிச்சு விடுங்க, நாங்க வந்து கேட்குறோம். வார நாள்லாம் நீங்க எடுக்கலாம். ஏன் பயமா போய் திக்கோட
මොකද නීතියක් නෑනේ. මීඩියාට නීතියක් නැතුව තියෙන්නේ නේ ලංකාවේ. යන්න බැරි වෙලානේ තියෙන්නේ දැන්. දැන් අපිට යන්න දෙන්නකෝ. අපි හතර දෙනෙක් හරි පස් දෙනෙක් හරි ගිහලා බලලා එන්නම් කියලා අපි කියන්නේ.
பொறுங்க. இப்ப இதுல இதை இப்ப சொல்லி நான் கோர்ட் ஆர்டர் இருக்கா?
ඔව්.
இப்ப இதை காட்டுங்க, எங்களுக்கு இருக்கா? அந்த ஜேர்னலிஸ்ட் இருக்க கவர் பண்ணலாண்டு இருக்கா?
පෝස්ට් ඕඩර් තියෙනවද? ජර්නලිස්ට් ඇතුළට යන්න බෑ කියලා තියෙනවද?
யாருக்கு இருக்கு? எங்களுக்கு இருக்கா? அது அவைகளுக்கு இருக்கு, அது போராட்டக்காரருக்கு இருக்கு, ஜேர்னலிஸ்டுக்கு இல்லை.
කෝට් නෑ, අර කට්ටිය මීඩියා කට්ටියට තියෙනවද? නෑ නෑ.
ஆ
නෑ මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද කියලා අහන්නේ. නෑ පෙන්නන්නකෝ චුට්ටක් අපිට. මීඩියානේ කියලා අපි අහන්නේ.
காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க, காட்டுங்க.
පෙන්නන්න දැන් පෙන්නන්න යා.
கோர்ட் ஆர்டர் காட்டணுமா?
පෙන්නන්න බොරු කියන්න එපා සර්. නෑ පෙන්නන්නකෝ අපිට චුට්ටක්. මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරනවනේ ඔයගොල්ලෝ. මොකක්ද අප්පා මේක?
கோர்ட் ஆர்டர் கேளுங்க.
නෑ මේක දැන් කියනවා.
කට්ටිය ඉඩම අල්ල ගන්නවා. හරිද? මේ වගේ ඉන්ටිමේෂන් කරනවා. හරිද? මේක ලැජ්ජ නැතුව මේ යුනිෆෝම් දාලා ඇවිල්ලා ඉන්නවා මෙතන. නීති විරෝධ පන්සල හදලා තියෙනවා, ඒකට ආරක්ෂා දෙනවා.
ஏனக்கு ආරක්ෂා அதுதான்.
ලැජ්ජ වෙන්න.
நீங்க மீடியாவே பாக்குறீங்க தானே, உங்களுக்கு இன்றைக்கு நடக்கிற நீதியை உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை தந்திருக்கு. மீடியா உள்ளுக்கு போறதுக்கு உங்களுக்கு சகல அனுமதியும் இருக்கு. நீங்க என்ன விகாரி அடிக்கவா போறீங்க? இல்லையே.
தயவு செய்து இங்க சந்திரசேகரன் ஒரு ஆள் இருக்காரு, போய் சொல்லுங்க.
உங்களுக்கு பாருங்க, இன்றைக்கு நடக்கிற ஒடுக்குமுறை. உங்களுக்கு ஒரு அடையாள அட்டையை கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் தந்திருக்கு, அரசாங்க தகவல் திணைக்களம். உங்களுக்கு எங்கே நீதி சேகரிக்க முடியும்? இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு செய்தியை சேகரிக்க முடியும். உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இந்த அடையாள அட்டையை தந்திருந்தா உங்களை உள்ளுக்கு போக விட இல்லையா நிர்வாகம் என்று சொல்லிக்கொண்டு நெல்லியடியினுடைய இந்த OIC இதுல இருக்கிறார். அவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை போலீஸ் நிலையங்களுக்கு இருக்கிற அந்த சட்டத்தை அவர் தனக்கு கையில பாவிக்கிறார், கையில் எடுத்து உங்களை அனுமதிக்க முடியாத இடத்துல தான் இந்த மக்கள் நின்று போராடுறோம். தயவு செய்து மன்றாட்டமாக இருக்கிறோம், இந்த செய்திகளை கொண்டு சேருவோம்.
இல்ல நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறார் தானே, ஜேவிபின்ற பிரதான நபர் சந்திரசேகரன் என்று. ரைட், இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார். தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க, இதுதான் அவங்களோட நீதியாண்டு முதல்ல கேளுங்க. அவங்களோட வேற எந்த எதுக்கும் அனுமதிக்க வேணாம். ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்களாகவும் இடதுசாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியமற்றவர்களாக
ஒரு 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 ஆவணம் இல்லை இவங்கட கையில. ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை, ஒரு ஊடகவியலாளரை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை. இது வெறுமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்றாங்க. இப்ப அதிகார துஷ்பிரயோகம் ஒன்று தான் நீங்க இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்ப அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால? இந்த அரசால. இந்த அரசை ரெப்ரசென்ட் பண்ற 4 பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த 4 வெங்காயங்கள்ட்ட எங்க இருங்க, இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியாண்டு எங்க கண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வெக்கப்படணும். இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் இவ்வளவு காலம் கண்டிருக்கிறோம் நாங்க. இதான் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அப்ப இந்த அரசாங்கங்கள் இருக்கிற நபர்களை கண்டு, அவர்கள எம்பிமாரை கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, எங்க சந்திச்சாலும் இந்த விசற்கூத்துகளை காட்டாம முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லுங்க. ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டில இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில இருக்கின்ற இது என்ன நாடு? ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை செய்தா? அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் எவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா? இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்கல போய் நான் ஒரு வியாரையை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமா கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிக்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவன், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும். ஸோ தயவு செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெறிலிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெறிலி கூட்டங்கள்ட்ட காணேக்கில் இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும். வேண்டா இது ஒரு இனியில மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகமும். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கொடுங்க. நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கே நீங்கள் வந்திருக்கிறீங்க.
நான் இந்த தையிட்டி போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குது? இந்த விகாரம் கட்டப்பட்ட தொடர்பாக உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குது?
அது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டது தமிழ் மக்களுடைய சொந்த நிலத்தில். அதனுடைய அது அகற்றப்படும்.
ஒரு சில தமிழ் மக்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி கருத்துக்கள் வெளியாகுது. அது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இது அகற்ற வேணுமன்றதுக்கு ஆதரவாக
சிலர் சொல்லினும் இது அகற்றப்படக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சிலர் தமிழர்களுக்குள்ளேயே தமிழர்கள் கதைக்கிறார்கள்.
அது சில அடிப்படை அரசறிவியல் தெரியாமல் கதைக்கிறவர்களும் இருக்கிறார்கள். சில பேர் தங்களுடைய பதவி மற்றும் ஏனைய நலன்களை தக்க வச்சு கொள்வதற்காக கதைக்கிற இப்போ இந்த அர்ச்சுனா போன்ற ஆட்களும் இருக்கிறோம். மற்றது தமிழ் தேசியம் பேசுகிற இரட்டை வேடம் போடுறார்களும் இருக்கிறோம். அதுக்கு உதாரணத்துக்கு நான் சிறிதரன் தான் சொல்லுவேன். அவர் வந்து தமிழ் தேசியத்தையும் கதைப்பார், மறைமுகமாக அரசாங்கத்தை சார்பாகவும் நிற்பார். அது அவருடைய அரசியல் வரலாற்றில் அதான் அவருடைய பாத்திரம்.
மக்கள் இப்படி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்க இந்த இவர்கள் வந்து இதுக்குரிய ஒரு ஒழுங்கான ஒரு பதிலை கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணமாக இருக்கும். தொடர்ந்து இந்த விகாரை வந்து இந்த இடத்திலே வச்சு கொண்டிருக்கிறதுக்குரிய காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, அதை தக்க வைக்கிறதுக்காக ஒன்று. ரெண்டாவது, இதனுடைய வெற்றியின் மூலம் எதிர்காலத்தில் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகளை வெற்றிகரமாக செய்கிறதுனுடைய ஒரு நோக்கமாக மக்களுக்கும் சரி, அந்த போராட்டத்தை நடத்துகிறவர்களுக்கும் சரி பதில் கொடுக்காமல் வச்சிருக்கணும். இந்த நிகழ்ச்சி நிரலோட ஜனாதிபதியும் உடன்பட்டு தான் இருக்கிறார். அவர் புதுசாக வந்த என்ற அடிப்படையில் அவர் இதுக்கு மாறாக செயற்பட போகிறதும் இல்லை. ஏனென்று சொன்னால் இலங்கையில் வந்து சிங்கள பௌத்த பேரினவாதம் வந்து மிக பலமாக இருக்குது. தெற்கில் வந்து ஆட்சியை தீர்மானிக்கிறதும் அதை தக்க வைக்கிறதும் வந்து அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கையிலான் இருக்குது. அதை மீறி யாரும் எந்த இடதுசாரி வந்தாலும் அதை மீறி யாரும் தாண்டி போக முடியாது.
இந்த அனுரவுடைய அரசாங்கம் இந்த ஆட்சியில் இந்த விகாரை அகற்றி மக்களிடம் இந்த காணியை ஒப்படைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கா அவங்களுக்கு?
இல்லை இல்லை, அவர்கள் அதை செய்ய மாட்டோம். ஆனால் மக்கள் தொடர்ச்சியாக போராடணும்ன்றது எங்களுடைய கருத்து. ஏன்னா இந்த போராட்டம் கைவிடப்படும் பட்சத்தில் அல்லது அது பலவீனப்படும் பட்சத்தில் அல்லது தோற்கடிக்கப்படும் பட்சத்தில் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் படுமோசமான நிலைக்கு தள்ளப்படும்ன்றதுதான் எங்களுடைய கருத்து. நான் வந்து தற்சமயம் இருக்கிற இடம் உரும்பிராய், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய யாழ் மாவட்ட இணைப்பாளர், அதே நேரத்தில் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். அப்போ நாங்கள் இந்த இரண்டு அமைப்பும் வந்து தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் வந்து தெற்கை தலைமையாக கொண்டு இயங்குகின்ற ஒரு அமைப்பு. 22 மாவட்டத்திலேயும் அதனுடைய செயற்பாடு இருக்குது. அந்த அமைப்பு வந்து மக்களுடைய வளங்கள், மக்களுடைய சொத்துக்கள் வந்து மக்களுக்கு கையளிக்கப்பட வேணுமன்றது அதனுடைய கொள்கை. அந்த வகையில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவை தொடர்ச்சியாக தெரிவித்து கொண்டிருக்கு. என்னுடைய எஃபியில் சமூக வலைத்தளத்தில் போடப்பட்டதன் அடிப்படையில் கிராமிய உழைப்பாளர் சங்கமும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் இணைந்த அடிப்படையிலும் போட்டிருந்தான். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தொடங்கின காலத்திலிருந்து நாங்கள் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கு இந்த போராட்டம் வந்து மிக ஒரு விசேஷமான ஒரு கட் பண்ணி எடுக்க போறீங்களா?
இல்லை நினைக்கிறோம்.
விசேஷமான ஒரு அடிப்படையில் இந்த போராட்டம் நடக்குது. ஏனென்றால் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறிப்பாக வந்து அர்ச்சுனா மற்றும் வடமாகாண இணைப்பாளர்களுடைய ஒரு பொருத்தமற்ற பதிலின் ஊடாக அவர்கள் ஜனாதிபதி மக்களுடைய கேள்விக்கோ இல்லாட்டி மக்களுடைய எதிர்பார்ப்புக்கோ பதிலளிக்காமல் தவிர்த்து கொள்வதற்கு திட்டமிட்ட வகையில் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அதில் ஜனாதிபதி அவர்கள் பாதுகாப்பாக, அதாவது இந்த மக்களுடைய பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு சூழலை இந்த ரெண்டு பேரும் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை செய்திருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து.
එලා මට ගැව්වා. ඒ උන්ට යා මිනිමරු. මරන්න නෑ, මරන්න පුළුවන් නේද? வந்து எங்களோட பூர்வீக காணி வந்து விடுவிக்கப்படாமல் அதில் சட்டவிரோதமாக விகாரை ஒன்று அமைக்கப்பட்டதால் கடந்த காலங்கள்லேயும் வந்து அரசாங்கம் வந்து விடுறது விடுறேன்னு சொல்லி ஏமாற்றி அதை விடுபடாத காரணத்தால் தான் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் போனாங்க. அதுக்கு முன்னுக்கு கனபேற்ற பொதுமக்கள்கிட்ட கேள்வி வந்து கட்டுமட்டம் என்னத்துக்கு இருந்த நீங்கள், எங்கே இருந்த நீங்கள், கட்டுமட்டம் பார்த்து கொண்டு வந்துட்டு இப்போ வந்து போராட்டம் செய்யணும். நாங்கள் அதை போராட்டம் கட்ட முன்னுக்கு அதிகாரம் தொடங்கிக்கல நாங்கள் போராட்டம் இல்லாமல் எங்கள்கிட்ட சட்டபூர்வமான நடவடிக்கை, சட்டபூர்வமான கோர்ட்ஸுக்கு ஒன்றும் போடவே இல்லை. அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்க நிறுவனங்கள், ஜனாதிபதி கூட கடிதம் எழுதியிருந்த நாங்கள் எங்களோட காணிகள் கட்டப்படுது, அத்துமுறை கட்டப்படுது, இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும், மக்கள்கிட்ட காணி மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அந்த நடவடிக்கை எடுக்காம விட்டதன் காரணமாக தான் போராட்டம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு சில அரசியல் கட்சிகளின் ஆதரவுகளும் இருந்தது. தொடர்ந்து அவை ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறோம். மற்ற கடந்த இந்த மெயின் பிரச்சனை இன்றைக்கு தொடங்கின காரணம் வந்து கடந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து 2-3 மாற்று கருத்துக்களை தெரிவித்தவாடியா அந்த நேரத்தில் வந்து ஜனாதிபதி வந்திருந்தவர். அது ஒரு முக்கியமான மீட்டிங். நாங்கள் வந்து அந்த நேரம் ஒரு முடிவு அவற்றை வாயால் வந்து எட்டப்படும் என்ற ஒரு இக்கட்டான நிலைக்கு அவர் இருக்கப்பட்ட நேரத்தில் 2-3 பேர்ட்ட முரண்பாட்ட கருத்துக்களால் அந்த விடயம் வந்து அதில் கைவிடப்பட்டது. கைவிடப்பட்டது ஒரு காரணம், அது நல்ல காரணமாக இருக்கலாம். அதெல்லாம் இவ்வளவு எழுச்சி வந்து இன்றைக்கு வந்திருக்குது, எழுச்சி வந்து வந்திருக்கு. இந்த மக்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் தர்றதுங்களுக்கு இது இந்த இதோட வந்து ஒரு முடிவு வரணும். எங்கண்ட காணி கணவர் சொல்லி நம்ம வந்து மாட்டு காணி இது கட்டப்பட்டாச்சு, இது உடைக்க இயலாது, மாட்டு காணி தரணும்னு சொல்லி அந்த அந்த இதுக்கு நாங்கள் போகவே மாட்டோம். எங்கண்ட காணி எங்களுக்கு வேணும், அதை தான் நாங்கள் கேட்குறோம். இந்த வேறை வந்து அகற்றினமோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும். யாரோ ஒரு 2-3 கருத்துக்கள் இடையில போட்டு ஒரு பிரச்சனை வந்தது, அதில் வாங்க கடப்பாறையோட வர சொல்லி அப்படி வந்து நாங்கள் உடைக்கிறதுக்கு யாரும் பெறப்போகிறதும் இல்லை, அப்படி உடைக்க போகிறதும் இல்லை. சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அரசாங்கம் அதை எடுக்கட்டும். பிரதேச சபை இருக்குது. பிரதேச சபை வந்து ஒரு முதல்ல கட்டினா கூட அதை உடைக்கிறதுக்கு அப்புறப்படுத்துறதுக்காக வேண்டிய கொள்கையில வேண்டிய இதுகள் இருக்குது. அதன்படி இதை என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு மக்களோட காணி மக்களுக்கு வழங்கப்பட வேணும்.
சிங்களவனுக்கு ஒரு நீதி, சிங்களவனுக்கு ஒரு நீதி, சிங்களவனுக்கு ஒரு நீதி.
මම කරන්නම් යන්න යාට වෙන්න. දකුණේ ඇතුළට කවුරු හරි ගියොත් බලාගන්න. පොඩ්ඩක් අය අංගල පොං. ෆයර් செய்து போங்க. தயவு செய்து மீடியாக்காரங்க இங்கால நீங்க.
නීතිය හරියට කරන්න. පාර උන් කතා කරන්න එපා. පාර ගැන. අපිට මගේ පාර මම ටැක්ස් ගෙවන පාර. හරි?
ඕගොල්ලෝ මේ නීති විරෝධ හදලා තියෙනවා. ඒකට ආරක්ෂාව දෙනවා. ඕගොල්ලෝ ලැජ්ජ වෙන්න ඕනේ මේකට. මේ හදලා තියෙනවා නීති විරෝධය. ඒකට ආරක්ෂාව දෙනවා මේ ඉඳලා. අපිට මේ ජනතාවට කතා කරන ඒගොල්ලෝ අයිතිකාරය මේ ඉඩම අයිතිකාරය මෙතන ඉන්නවා. ඕගොල්ලෝ මෙතන ඉඳලා මේගොල්ලන්ට කතා කරනවා. ඒ කොහොමද කතා කරන්නේ? නඩුවක් දානේ. ඕගොල්ලෝ ඉතින් ආරක්ෂාව දෙනවදනේ. නීති විරෝධයට කොහොමද ආරක්ෂාව දෙනවා? ආ? ඒකට එංග සද්ද නැතුව ඉන්න. කොහොමද මේ මෙතන ඉන්න කට්ටිය කතා කරනවා? ඒගොල්ලෝ ඉඩම අයිතිකාරය.
தயவு செய்து இங்கால வச்சிருங்க. நீங்க கதைங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், மக்கள் போராட்ட முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி நமது கட்சியின் சார்பாக தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டத்துக்கு முரணான இந்த விகாரை அகற்றப்பட்டு தையிட்டியினுடைய இந்த நிலத்திற்கு உரிமையான மக்களிடம் அந்த நிலம் ஒப்படைக்கப்பட வேண்டும். தொடர்ந்து பௌத்த பேரினவாதத்தினால் பல ஆண்டு காலமாக பல மோசமான பாதிப்புகளை சந்தித்து கொண்டிருக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு பெற வேண்டும். எனவே இந்த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தொடர்ந்து அங்கீகரிக்க முடியாது. இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நாங்கள் பயப்பட முடியாது. அனுரவின் அரசும் தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்பிற்கு தனது ஆதரவு போக்கை வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றுக்கு எதிராக இங்கு ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் பூரணமான எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம். அது மட்டுமல்ல, இன்று இந்த விகாரையினுடைய அகற்றம் தொடர்பாக பலரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு விகாரையை அகற்ற முடியாது, விகாரை கட்டுப்பட்டு விட்டது என்றெல்லாம் பலர் கூறுகின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையில் பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் நீர்ப்பாசன விடயங்களுக்காகவும் பெருந்தெருக்கள் அபிவிருத்திகளுக்காகவும் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஆதாரத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் உட்பட தொல்பொருள் சின்னங்களாக இருந்த 49 சின்னங்களும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அளிக்கப்பட்டுள்ளது. ஒருகொடுவத்த என்ற இடத்திலே நிர்மாணிக்கப்பட்ட சட்டத்துக்கு விரோதமான விகாரை வீதி அதிகார சபையினுடைய வழக்கினால் சட்டவிரோதமான விகாரை என்று நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவிரோதமான விகாரைகள் அல்லது அபிவிருத்திக்கென விகாரைகள் இலங்கையில் உடைக்கப்பட்டிருக்கின்றது, அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு ஒரு நீதி, இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு நீதி என்றால் இதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆக்கிரமிப்பு போக்கும் தமிழருக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்கக்கூடாது என்ற நிலைமையும், தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே தங்களுடைய இடங்களில்
பூரண இன சுதந்திரத்துடன் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரே சிந்தனையில் தான் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் திருகோணமலையில் பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் திருகோணமலை மண் உங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு சிறிய சிறிய விகாரைகள் வந்து பின்னர் அது குடியேற்றங்களாக மாற்றப்பட்டு அங்கு இன்று தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என்று மூன்று இனமும் சரிசமனாக வாழ்கின்றார்கள். அந்த யுத்த காலத்திலே எங்களால் அதனை எதிர்த்து சரியான முறையிலே போராட்டங்களை நிகழ்த்த முடியவில்லை. சேருவில என்ற கிராமம் அனுராதபுரத்தில் இருக்கின்ற சிங்கள மக்களை கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டது. இதனால் என்ன விளைவென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் மாவட்டத்துக்கு மாவட்டம்தான் சகல விடயங்களும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதி உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்துமே மாவட்டங்களுக்கு என்று வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை சிதைக்கும் பொழுது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் முற்றாக இழக்கின்றோம். இந்த இலங்கையிலே எங்களுக்கென்று இருக்கின்ற தாயக பிரதேசம் என்பது மிகச் சிறிய பரப்பு. அந்த பரப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுள் புகுந்து இனப்பரம்பலை குலைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், இனப்பரம்பலை சிதைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், ஏற்கனவே நீதி கேட்கின்ற பொறிமுறையில் எந்தவித நீதியும் வழங்கப்படாமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக மேலும் மேலும் சட்டத்தால் கூட எங்களை காப்பாற்ற முடியாத நிலையை நாங்கள் தையிட்டியில் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனை ஒரு நாட்டில் இருக்கின்ற சட்டம் கூட காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்குமாக இருந்தால் அவனை விட உரிமையற்ற மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. எனவே இந்த பிரதேசத்திலே இந்த காணிகளை தொலைத்துவிட்டு நிற்கின்றவர்கள் உரிமையற்றவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். உரிமையற்றவர்களுக்காக யாராக இருந்தாலும் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய குரல் அவர்களுக்காக ஓங்கி ஒலிக்க வேண்டும். அனைவரும் இந்த நேர்மையான நீதி கேட்கும் போராட்டத்திற்கு கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த போராட்டம் ஏதோ ஒரு அடிப்படையில் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது வெறுமனே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் வெற்றி அல்ல, இது அனைத்து தமிழ் மக்களின் வெற்றியாக அமையும். இது வெற்றி பெறும் பட்சத்தில், ஏனென்றால் நாளை யாரினுடைய வீட்டு காணிக்குள்ளும் வந்து யாரும் விகாரையை கட்டிவிட்டு உங்களை வெளியேற்றலாம் என்பதுதான் இந்த தையிட்டியினுடைய ஒற்றையொரு வெளிப்பாடாக இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி இருக்கும் பொழுது கூறுகின்றார், இந்த காணி உரிமையாளர்களுக்கு வேறு காணியை வழங்குவோம் என்று. நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். ஆளுநருடைய காணியில் நாங்கள் சென்ற ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளுநரை அந்த காணியிலிருந்து வெளியேற்றினால் அவர் அனுமதிப்பாரா என்ற கேள்வியை நீங்கள் அனைவரும் ஆளுநரிடம் கேட்க வேண்டும். எனவே ஆளுநருக்கு ஒரு சட்டமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சட்டமும் என்று இந்த நாட்டிலே நாங்கள் இருக்க முடியாது. எனவே இதனை பார்த்து நாங்கள் தொடர்ச்சியாக மௌனித்துக் கொண்டு இருப்போம் என்று மட்டும் யாரும் நினைக்க வேண்டாம். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது தமிழ் மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு வெற்றியாக அமையும். எனவே இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய பூரணமான ஆதரவு இருக்கும். அனைவருக்கும் நன்றி.